அதாவது இந்த டோல்கேட்டில் ரோடு சுத்த மோசங்க. வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் ஒரு சின்ன ஒரு ரெஃப்ளெக்டர் லைட்டு கிடையாது, ஒரு பெயிண்ட்டு கிடையாது. ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தேன். சரி ஓகே பரவாயில்ல, டோல்கேட் தாண்டி கிட்டத்தட்ட 95 ரூபா ஃபீஸுன்னு நினைக்கிறேன். அந்த ஃபீஸ் கட்டிட்டு நம்ம இப்போ டீ சாப்பிட்டு சரி ரெஸ்ட் ரூம் போகலான்னு போனோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், சுத்தமாக எதுவுமே தெரியாது உங்களுக்கு. ஏன் அப்படின்னா ரெஸ்ட் ரூமில் சுத்தமாக லைட்டே இல்லை. நான் போய் ஒரு டைம் கம்ப்ளைண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷம் பாருங்களேன், இப்போ பார்த்துக்குங்க, இதான் அந்த டோலு. ஓகேவா? இப்போ நான் டோல்லேருந்து தூத்துக்குடி போகிற வழியில் இறங்கி நின்றுட்டுருக்கேன். இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஆக்சுவலாக வந்து டார்ச்சே எரியல பாருங்கள். சரி, லைட்டே எரியல. இது பாருங்கள், இதில் என்ன போட்டிருக்கானுங்கன்னா டாய்லெட் ஆர் அண்டர் மெயின்டெனன்ஸ், கழிப்பறைகள் பராமரிப்பில் உள்ளதுன்னு போட்டிருக்காங்க. இது நான் போன மாதம் வரும்போதே இதே மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமும் ரெடி பண்ணல. சுத்தமாக இங்கே லைட்டே இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து பக்கத்தில் தண்ணி வரல, சுத்தமாக ஒன்றுமே இல்லை. கிட்டத்தட்ட 95 ரூபா பணம் வாங்கியிருக்காங்க. இது பெரிய வழிப்பறி மாதிரி இருக்குது. ஓகே, இதை நான் உங்கள்கிட்ட ஜஸ்ட்டு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உடனே போய் அது இதுன்னு சொல்லிட்டு 1008 கேள்வி கவர்மெண்ட்டில் கேட்குறாங்க. பப்ளிக்காகவே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. Okay, thank you, bye.